அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 20ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். எத்தனையாவது சென்னை புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது? எத்தனையாவது சென்னை புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது? 44வது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பில் 44வது சென்னை புத்தக கண்காட்சி பிப்ரவரி 24 நடைபெற உள்ளது. இதை துணை முதல்வர் பன்னீர்செல்வம் தொடங்கி வைக்கிறாங்க. கரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக இந்தியாவிடமிருந்து 1 கோடி கோவிஷீல்டு தடுப்பூசிகளை கொள்முதல் செய்ய உள்ள நாடு எது? கரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக இந்தியாவிடமிருந்து 1 கோடி கோவிஷீல்டு தடுப்பூசிகளை கொள்முதல் செய்ய உள்ள நாடு எது? இலங்கை. இலங்கை தான் இந்த கோவிஷீல்டு தடுப்பூசிகளை கிட்டத்தட்ட 1 கோடி தடுப்பூசிகளை இந்தியாட்டிலிருந்து வாங்க இருக்கிறாங்க. பெர்சிவரன்ஸ் விண்கலம் செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பிய நாடு எது? பெர்சிவரன்ஸ் என்ற விண்கலத்தை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பிய நாடு எது? அமெரிக்கா. நாசா விண்வெளி ஆய்வு மையம், அதாவது அமெரிக்காவோட நாசா விண்வெளி ஆய்வு மையம் பெர்சிவரன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆய்வு களத்தை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. இது வெற்றிகரமாக தரையிறங்கியதா சொல்லியிருக்கிறாங்க. செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் இருந்தனவா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யறதுக்காக இந்த விண்கலம் அனுப்புனாங்க. அதே மாதிரி வேற்று கிரகத்துக்கு அனுப்பப்பட்டதுல இதுதான் மிகப்பெரியது அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்துல ஜெஸ்ரோ அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்கு, ஜெஸ்ரோ அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்குல தரை இறங்கியதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இது எங்கிருந்து அனுப்புனாங்க அப்படின்னா கேப் கனாவெரல் ஏவுதளத்திலிருந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஜூலை 30ஆம் தேதி அனுப்பியிருக்கிறாங்க. இதில் ஒரு சிறிய ஹெலிகாப்டர் இருக்குது. அது பேர் என்ன அப்படின்னா இன்ஜெனியூட்டி அப்படிங்கிற ஒரு ஹெலிகாப்டர். சரிங்களா? இதுல முக்கிய பங்காற்றின இந்திய அமெரிக்க விஞ்ஞானி யார் அப்படின்னா ஸ்வாதி மோகன். ஸ்வாதி மோகன். ICGS C-453 என்பது என்ன? ICGS C-453 என்பது என்ன? ரோந்து கப்பல். இந்திய கடலோர காவல்படைக்கு கிழக்கு பிராந்தியத்தில் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட அல்லது உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட ICGS C-453 அப்படிங்கிற ஒரு புதிய இடைமறிக்கும் ரோந்து படகு சென்னையில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. ரோந்து படகுன்னு சொல்லலாம். தமிழக அரசின் 2020ஆம் ஆண்டுக்கான பாரதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? தமிழக அரசின் 2020ஆம் ஆண்டுக்கான பாரதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
சுகி சிவம். சொற்பொழிவாளர் சுகி சிவத்துக்கு தமிழக அரசோட 2020க்கான பாரதி விருது வழங்கப்பட்டிருக்குது. கலைமாமணி விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் பாரதி விருதும் அறிவிக்கப்பட்டிருக்குது. ரெண்டு டைப்பாக வந்து வழங்கியிருக்காங்க, 2019, 2020 அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்டு 2019ஆம் ஆண்டுக்கான பாரதி விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சீனி விஸ்வநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னா சீனி விஸ்வநாதன். அடுத்ததாக ஜெயலலிதா சிறப்பு விருது அப்படிங்கிற ஒரு விருதையும் கொடுத்துருக்காங்க. மூணு டைப்பாக இந்த சிறப்பு விருதை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா சிறப்பு விருது 2019க்கான திரைத்துறையில் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சரோஜா தேவி அப்படிங்கிற ஒரு நடிகைக்கும் சவுகார் ஜானகி அப்படிங்கிற ஒரு நடிகைக்கு 2020க்கான விருது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இசைத்துறையில பி சுசிலா 2019க்கும் ஜமுனா ராணி 2020க்கும் கொடுத்துருக்காங்க. நாட்டியத்துறையில அம்பிகா காமேஸ்வர் 2019க்கும் பார்வதி ரவி கண்டசாலா இது 2020க்கும் கொடுத்துருக்காங்க. இது மூன்றுமே ஒரே விருது தான், அதாவது ஜெயலலிதா சிறப்பு விருது அப்படிங்கிற ஒரு விருது. ஆனால் பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், திரைத்துறை, இசைத்துறை, நாட்டியத்துறை அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. MS Subbulakshmi விருது ராஜேஸ்வரி அப்படிங்கிறவங்களுக்கும், பால சரஸ்வதி விருது அலர்மேல் வள்ளி அப்படிங்கிறவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. MS Subbulakshmi விருது ராஜேஸ்வரி, பால சரஸ்வதி விருது அலர்மேல் வள்ளி. சென்னை பெருநகர முதல் பெண் கூடுதல் ஆணையர் யார்? சென்னை பெருநகர முதல் பெண் கூடுதல் ஆணையர் யார்? பவானீஸ்வரி. ஸோ பவானீஸ்வரி தான் சென்னை பெருநகர முதல் பெண் கூடுதல் ஆணையராக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. எய்ட்ஸ் நோயை குணப்படுத்த புதிய மருந்தை கண்டுபிடித்த IIT எது? எய்ட்ஸ் நோயை குணப்படுத்த புதிய மருந்தை கண்டுபிடித்த IIT எது? சென்னை. சென்னை IIT தான் எய்ட்ஸ் நோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு புதிய மருந்தை கண்டுபிடித்து சாதனை படைச்சிருக்காங்க. சென்னை IITயில் உயிரி தொழில்நுட்பத்துறை விஞ்ஞானிகள் சாதனை படைச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி பார்த்த ஒரு நியூஸ் தான், இன்னைக்கும் நியூஸ் பேப்பரில் வந்துருந்துச்சு. உலக தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக தாய்மொழி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 21. ஸோ பிப்ரவரி 21ஆம் தேதி உலக தாய்மொழி தினம் கொண்டாடப்படுகிறது. யுனெஸ்கோ பிப்ரவரி 21, அதாவது 2000வது ஆண்டிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகிறாங்க. 1952ல் வங்க மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாணவர்கள் வந்து உயிரிழந்தாங்க. அதன் காரணமாக பிப்ரவரி 21 உலக தாய்மொழி தினமாக கொண்டாடுறாங்க. கொரோனில் மாத்திரை தயாரித்த நிறுவனம் எது? கொரோனில் மாத்திரை தயாரித்த நிறுவனம் எது? பதஞ்சலி. கரோனா சிகிச்சைக்கு உதவும் மருந்தாக கொரோனில் மாத்திரைக்கு மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சான்றளிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அடிப்படையில் இந்த மத்திய ஆயுஷ் அமைச்சகம் சான்றளிச்சிருக்காங்க. இந்த கொரோனில் மாத்திரையை தயாரித்த நிறுவனம் எது அப்படின்னா பதஞ்சலி அப்படிங்கிற ஒரு நிறுவனம்.
எங்கு நடைபெற உள்ள சர்வதேச பாதுகாப்பு கண்காட்சிக்கு பிரளயா என்ற கப்பல் பங்கேற்க உள்ளது? எங்கு நடைபெற உள்ள சர்வதேச பாதுகாப்பு கண்காட்சிக்கு இந்தியா சார்பில் பிரளயா என்ற கப்பல் பங்கேற்க உள்ளது? ஐக்கிய அரபு அமீரகம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் நடைபெற உள்ள சர்வதேச பாதுகாப்பு கண்காட்சி மற்றும் கடற்படை கண்காட்சியில் கலந்து கொள்வதற்காக இந்திய தாக்குதல் கப்பல் பிரளயா அப்படிங்கிற ஒரு கப்பல் அபுதாபி போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பாசுமதி அரிசிக்கு புவிசார் குறியீடு பெற்ற நாடு எது? பாசுமதி அரிசிக்கு புவிசார் குறியீடு பெற்ற நாடு எது? பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் நாடு தான் கடந்த ஜனவரியில் பாசுமதி ரைஸ்க்கு புவிசார் குறியீடு வந்து வாங்கிட்டாங்க. தற்போது இந்துப்பு அப்படிங்கிற ஒரு உப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவிசார் குறியீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஹெலினா துருவஸ்திரா என்பது எந்த நாட்டிற்கு சொந்தமான பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள்? ஹெலினா துருவஸ்திரா என்பது எந்த நாட்டிற்கு சொந்தமான பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள்? இந்தியா. இந்தியாவிலேயே முழுவதும் தயாரிக்கப்பட்ட மூன்றாம் தலைமுறை பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளான ஹெலினா துருவஸ்திரா இந்த இரண்டு பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளும் வெற்றிகரமாக சோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்குது. இதில் ஹெலினா அப்படிங்கிறது இராணுவ பயன்பாடுக்கும், அடுத்ததாக துருவஸ்திரா அப்படிங்கிறது விமானப்படைக்கும் உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளையும் வடிவமைத்த நிறுவனம் எது அப்படின்னு கேட்டால் DRDO, defence research and development organisation, பாதுகாப்பு மேம்பாடு மற்றும் ஆராய்ச்சி அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற எலிஸ் பெர்டன்ஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற எலிஸ் பெர்டன்ஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பெல்ஜியம். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் இரட்டையர் பிரிவில் பெல்ஜியத்தின் எலிஸ் பெர்டன்ஸ் அப்படிங்கிறவங்களும் அடுத்து பெலாரஸோட அரினா சபலன்கா அப்படிங்கிற ஒரு ஜோடியும் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறாங்க. பிலிப் ஐலாண்ட் டிராஃபி டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அங்கிதா ரெய்னா எந்த நாட்டினை சேர்ந்தவர்? பிலிப் ஐலாண்ட் டிராஃபி டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அங்கிதா ரெய்னா எந்த நாட்டினை சேர்ந்தவர்? நம்ம இந்திய நாடு. பிலிப் ஐலாண்ட் டிராபி டென்னிஸ் போட்டியில் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா மற்றும் ரஷ்யாவோட காமிலா ரஹிமோவா அப்படிங்கிற ஒரு ஜோடி சாம்பியன் பட்டம் வென்றுக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. இன்னைக்கு நடப்பு நிகழ்வு இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாகவே நான் வந்து போட்டேன். அதுக்காகவே நீங்கள் ஒரு லைக்கை தட்டி விட்டுறணும். ஸோ இது போன்ற நடப்பு நிகழ்வுகள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.